Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி ரோட்டுக்கடை தக்காளி புதினா சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சட்னி வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற போது இன்னும் ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த தக்காளி புதினா சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ இது எண்ணெய் காஞ்சதும் இதில் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதோட சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, அப்புறம் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்கு ஒரு மூணு காஞ்ச மிளகாய், கூடவே மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த சட்னி வந்து கொஞ்சம் சுருக்குன்னு காரமாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் காஞ்ச மிளகாயும் பச்சை மிளகாயும் நீங்கள் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஸோ நான் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதில் நம்ம சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேர்த்த வெங்காயம், அந்த இஞ்சி பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது மாதிரி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் பெரிய சைஸில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் தக்காளி நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ உங்ககிட்ட மல்லி புதினா இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு வேளை இதில் ஏதாவது ஒன்று தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அது வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேர்த்த புதினா மல்லி எல்லாம் அந்த வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து நல்லா சுருளை வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்கோங்க. ஸோ புளி வந்து ரொம்பவே அதிகமாக சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த சைஸில் சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறதுனால நமக்கு அதுவே லைட்டாக புளிப்பாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது வந்து சும்மா ஒரு கலருக்காக தான், நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் லைட்டாக வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பொருளுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சூட்டோடு இருக்கிற போது அரைக்க வேண்டாம், நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிங்க அப்படின்னா தான் நம்ம காலையில் அரைச்சோம் அப்படின்னாலும் நைட் வரைக்குமே சட்னி பார்த்திங்க அப்படின்னா கெட்டு போகாது. ஏன்னா இதில் நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை இதெல்லாம் எதுவும் சேர்க்கவே இல்லை. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு எண்பது சதவீதம் அரைச்சிங்க அப்படின்னாலே போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சட்னியை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். கூடவே சட்னிக்கு தேவையான அளவு தண்ணியை மிக்சி ஜாரில் விட்டு நல்லா கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ இந்த சட்னி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே திக்காக இருக்கக்கூடாது, நல்லா தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த இட்லி கூட ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற போது அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னும் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
ஸோ இந்த சட்னிக்கு வந்து நம்ம தேங்காய், பொட்டுக்கடலை இதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம சேர்த்துக்கிற பொருளுடைய அளவுக்கே பார்த்திங்க அப்படின்னா தாராளமாகவே ஒரு மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சட்னி கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ இதுக்கு கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நம்ம எப்பயுமே சட்னி தாளிக்கிறது போல் கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிஞ்சதும் அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை கூட ஒரே ஒரு சிட்டிக்கு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்து பொரிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த சட்னியுடைய திக்னஸ் உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல, எந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரோட்டுக்கடை தக்காளி புதினா சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. பொதுவாக நம்ம இட்லிக்கு வந்து சட்னியை தொட்டு தான் சாப்பிடுவோம். ஆனால் இந்த சட்னியை சாம்பார் மாதிரி இட்லியில் தாராளமாக ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற போது டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.